ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம வேலூரில் இருக்க ஜலகண்டீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து வேலூர் கோட்டைக்குள்ளே இருக்குது. அண்ட் இது வந்து ரொம்ப பழமையான கோயில். அண்ட் இந்த கோயிலை பார்த்துட்டு நீங்கள் வேலூர் கோட்டையும் சுற்றி பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு இந்த ஐ மீன் இந்த கோட்டைக்கு ஆப்போசிட்டாகவே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட்குள்ளே வந்து ஒரு பஜார் இருக்குது. அந்த பஜாரில் பாம்பே பாம்பே ஆனந்த பவன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்து கேரளா ஸ்டைலில் மிச்சர் அது எல்லாமே சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். ஸோ கோயில் என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. பார்க்கறதுக்கே தெரியுது இது வந்து ஒரு பழமையான கோயில்னு. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா பெ பிள்ளையார் அப்படின்ட்டு நிறைய இதெல்லாம் இருக்குது. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்காரு. லெஃப்ட் சைடில் திரும்பினா இன்னொரு பிள்ளையார் இருக்காரு. அதுக்கப்புறம் பெருமாள், அதுக்கப்புறம் முருகர், அதுக்கப்புறம் அம்மன் லோகநாகே லோகநாயகி அம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் மூலவர் மூலவர் ஜலகண்டீஸ்வரர் இருக்காரு. இந்த கோயில் நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. இது ரொம்ப பெரிய கோயில். இந்த கோயிலை பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா வேலூர் கோட்டையும் இருக்கும். அந்த கோட்டையுமே சூப்பராக இருந்தது. ஆனால் கோட்டை வந்து ரொம்ப பெருசு, கோயிலுமே ரொம்ப பெருசு. இப்போ வந்து இந்த கோட்டையோட என்ட்ரன்ஸ் தான் இது. இந்த என்ட்ரன்ஸே சூப்பராக இருந்தது. ரெண்டு சைடும் லேக் வச்ச மாதிரி அண்ட் then ரொம்ப கிராண்ட் என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்தது. சுற்றி வந்து ஃபென்சிங்ஸ் இதெல்லாம் இருந்தது. அண்ட் then கோட்டைக்குள்ளே வந்து நிறைய ஓல்ட் திங்ஸ் அதெல்லாமே நிறைய இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then வேலூரில் மற்ற கோயில் வீடியோவும் சேனலுக்குள்ளே இருக்குது. பாய் காய்.